முத்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரௌன் மணி கூட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முத்து வீட்டுக்கு போயிட்டு எல்லாருமே வர வச்சு பார்த்தீங்கன்னா நாளில் உட்கார வச்சுட்டு, எதுக்காக என்ன ஷோரூம் கூட போக விடாம இங்கேயே உட்கார வச்சிருக்க, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கோவமாக கேட்க, இருடா உனக்கு இத்தனை நாள் நீ முட்டாளாக இருந்திருக்கு இல்லையா, உன்னை இப்போ தெளிவுபடுத்துறதுக்கோசம் தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்ல, என்ன மனோஜ் வர வர காலையிலே குடிச்சிட்டு வந்துட்டீங்களா, என்ன மனோஜ் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, கொஞ்சமான ரெஸ்பெக்ட் இல்லையா, அவள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அவன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், ஆனால் எவ்வளோ பெரிய முட்டாளுன்றது எல்லா விஷயமும் இப்போ தெரியும், இருப்பாளரம்மா என்னத்துக்கு டென்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்ல, பாருங்க இவன் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட இப்படியெல்லாம் பண்ணுறான், அவள் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவகிட்ட போய் இப்படியெல்லாம் பேசுகிறான் பாருங்க, உன் பையன் பண்ணு லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை வந்துட்டு, டேய் என்னடா விஷயம், எதாக இருந்தாலும் ஓ தெளிவாக சொல்கிறா அப்படின்னு சொல்ல, இப்போ இருப்பா நான் தெளிவாக சொல்கிறேன், பார்லரோட அப்பா பார்த்துட்டிங்களா மலேசியாவில் தானே இருக்குன்னு சொன்னாங்க, அப்படி மலேசியாவில் இருக்கும்போது அவங்க மாமா ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தினார் இல்லைப்பா, அவர் பார்த்தீங்கன்னா நான் வரவது போல பார்த்தோம்பா, அதான் வந்து கையோட கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறது, என்னது ஒரு ப்ரௌன் மணி மாட்டிக்கிட்டாரா, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணி வீட்டுக்குள்ளே வராரு. இதை பார்த்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இவர் வசமாக மாட்டிக்கிட்டாரா இல்லை என்ன பண்ணுறாரு தெரியலையே, முத்து கூட வந்திருக்காரு என்னன்னு சொல்லிட்டு சமாளிப்போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இப்போ அவர் கூப்பிட்டு வந்திருக்கா, அவர் எதுவும் பிஸ்னஸ் விஷயமும் இங்கே வந்திருப்பார், எனக்கு எதனா எமர்ஜென்சினா நான் ஃபோன் பண்ணியிருப்பேன், நான் போய் மரியாதையோட கூப்பிட்டு வந்திருப்பேன், பாருங்க ஆண்டி எப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, எங்கேயோ வேலையை வந்துருவார் அழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காரு, பாருங்கள் அவர் மூஞ்சியே வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்லர் அம்மா சொல்ல, இரு பார்லர் அம்மா அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு ஃபஸ்ட்டு பேச விடுவோம், அதுக்கு முன்னாடி நீங்களே தாம் தூம்னு பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, உடனே வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, டேய் அவ சொல்கிறதுல என்னடா தப்பு இருக்குது, அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, அவர் ஏதோ வேலையை விஷயமா வந்துப்பார், நீ என்னடானா அவர் என்னத்துல வீட்டுக்கு கொண்டு வந்த, அவர் எதானே தோன்றும் போது பிஸ்னஸ் விஷயமெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருப்பார்ல, உன்னை யார் அவசரப்பட்டு கூப்பிட்டு வந்தது பாரு, அவர் மூஞ்சியே வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இருமா அவசரப்படாத, அவன் மாமா ஏதோ அவங்க மருமக கிட்ட பேசணுமா அதான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன பேசணுமா, என்ன சம்மந்தி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேச வர உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா தடுத்து, மாமா மாமா எனக்கு தெரியும் மாமா நீங்கள் என்ன தான் பார்க்க வந்திருப்பீங்கன்னு, அப்பா விஷயம் என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி தூ மடித்து பேசிகிட்டு இருக்க, உடனே ப்ரௌன் பண்ணி இருந்துட்டு, மா நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க, எல்லா உண்மையும் வந்து முத்துக்கு தெரிஞ்சிருச்சு, என்ன இருந்தாலும் வந்துட்டு போய் ரொம்ப நாளைக்கு நிலைக்காதுமா, அது என்றைக்கு இருந்தாலும் வெளியே வந்துடும், அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், எல்லா உண்மையும் நான் முத்துக்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஷாக்கிங் ஆயிடுறாரு. என்னம்மா என்ன சொல்ல வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யாவுமே ஆர்வத்தில் கேட்க, அது ஒன்றும் இல்லை அத்தை மாமா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, மாமாவுக்கு ஏதோ அர்ஜென்ட் வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணி துரத்த பார்க்க உடனே முத்து வந்து தடுத்து, இருங்க இருங்க அவர் ஏதோ சொல்ல வர்றாரு அதுக்குள்ளே துரத்த பார்க்குறீங்களே பார்லரம்மா, இருங்க அவசரப்படாதீங்க, அவர் என்னத்துக்கு வந்திருக்காரு விஷயத்த சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் போவார் அப்படின்னு சொல்ல, உடனே பார்த்தீங்கன்னா வித்யாவுமே வந்துட்டு, டேய் அவள் ஏதோ வேலை விஷயமா வந்திருக்காரு, அவரை போய் இப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, விட்றா அவர் போயிட்டு அப்புறம் கூட தான் வரட்டும் அப்படின்னு சொல்ல, இருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த உடனே ப்ரௌன் மணி இருந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உண்மையிலேயே வந்து மலேசியாவில் பெரிய பணக்காரெல்லாம் கிடையாது, நான் இங்கே தான் சென்னை தான், நான் இதுவரையிலும் மலேசியாவுக்கு போனதே இல்லை, நான் இங்கே தான் இருபது வருஷமாக கறிக்கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்ல, உடனே இதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாரு. வித்யாவுக்குமே வந்து பேரதிர்ச்சியாக இருக்குது, ஐயோ வசமாக மாட்டிட்டோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்ணை கசங்கி நிற்க, உடனே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணி இருந்துட்டு அடுத்தடுத்து எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. எல்லா உண்மையும் சொல்லி அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்க உடனே வித்யா பார்த்துட்டிங்கன்னா, ஏன்டி இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருக்கு, எவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட மறைச்சி இத்தனை நாளாக நல்லவ மாதிரி என்னை பின்னாடி ஆண்டி ஆண்டின்னு சொல்லி என்னை கவுக்க பார்த்துருக்க, இத்தனை நாளாக வந்து என்னை முட்டாளாக்கி இருக்குல்ல, உன்னை இதுக்கு மேலேயும் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி போட உடனே அண்ணாமலையுமே வந்துட்டு, ஏம்மா இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்கு, என்னம்மா இது, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைம்மா, நான் பேசியிருப்பேன்ல, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அங்கிள் மனோஜ் கூட என்னை சேர்த்து வைக்க மாட்டாங்க ஆண்டி, அதனால தான் நான் இப்படி ஒரு பொய் சொன்னேன், மனோஜ் கூட சேர்ந்து வாழணும்னு தான் இப்படி ஒரு பொய் சொன்னேன், நான் ட்ராமா பண்ணேன், அது மேலும் போலும் அடுத்தடுத்து பொய் சொல்ல வேண்டியதாகிடுச்சு அங்கிள், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல கேட்க உடனே பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு செம கோவம் வந்துடுது. ஏய் என்னடி நீ அடுத்து மன்னிப்பு கேட்டு இப்போ திருப்பியும் ட்ராமா ஆரம்பிக்கிறியா, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி. இதை பார்த்து அண்ணாமலையுமே வந்து பதறி போடுறாரு. மனோஜுமே அது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அம்மா பின்னாடி அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நடக்குது, என்னை தடுத்து நிறுத்தாமல் அவங்க அம்மா பின்னாடி நின்றுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா மனோஜ் மேலே ரொம்ப வேதனையில் இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, கூட பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.